ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா வெள்ளு போண்டா தாங்க செய்ய போறோம். அதுவும் நான் செய்ய போறதில்ல, எங்க ஆயா தான் செய்ய போறாங்க. ஆயா பேர் வந்து முனியம்மா. எங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே நல்லா போண்டா சுட்டு போடுவாங்க. அதனால ஆயா எனக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு போண்டா சுட்டு தாயான்னு கேட்டிருந்தேன். அதுல என்ன இருக்கு செஞ்சு தரவான்னு சொல்லிட்டு தேவையான பொருளுங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுன்னாங்க. அதுவும் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்ப செஞ்சு தர போறாங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்றேன் நான். ஆயா தான் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, பார்க்கலாம் வாங்க. போண்டாக்கு தேவையான பொருள் கடலை மாவு, மைதா மாவு, வெல்லம்.
பேசுறதுக்கு நல்லா இருக்கு.
போண்டா செய்யறதுக்காக அடுப்பே சரியா எரியலிங்க. அதுக்கப்புறம் பெரியம்மாவும் ஆயா வந்து எப்படி ட்ரை பண்ணி பற்ற வச்சுட்டாங்க. இப்போ நல்லா எரிஞ்சுன்னு இருக்குது. அது மனம் போட்டுக்கியா
குழந்தை நேற்று குஞ்சு கபான்னு வச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, வெள்ளு போண்டா செய்ய சொன்னது நான். வெயிட்டிங் பார்த்தீங்களா எத்தனை பேர்? சாந்தி அக்கா, ஜெயம்மா, இவங்க வந்து மாஸ்டருங்க, போண்டா செய்கிற மாஸ்டர், இவங்களுக்கு தரணும். அப்புறம் இந்த பையன் ஒரே வேலை செய்யலை, இவன் ஃபர்ஸ்ட்ல உக்காந்துங்கிறான். உனக்கு தரமாட்டேன்டா, ஒன்று கூட தரமாட்டேன்டா. இந்த குட்டி பசங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. இந்த வேதா மீது இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு சுத்தமாக தரமாட்டேங்க. ஏன்னா அவங்க ஹெல்ப் பண்ணல எனக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ ஆயா பார்த்தீங்கன்னா போண்டா விட போகிறாங்க. ஆயா எனக்கு ரொம்ப நாளைக்கு அடுத்து நல்லா செஞ்சு கொடுக்கணும் ஆயா.
ஆ சூப்பரு.
எனக்கு வெள்ளை போண்டா சாப்பிட்டு கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு செய்ய வராதுன்றதுனால நான் உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்து செய்ய சொல்லணும் இருக்கிறேன், சரியா?
சரிம்மா.
வாயால் அத்தனை பாங்கப்பா. ஏய் நிதிஷ், வாயால்
வாங்க வாங்க போண்டா சூடாக்குது.
போட்டு வாயால் அத்தனை வந்தீங்கன்னா தான் கரெக்டாக வரும். மாமா போனி பண்ணுவா.
போன் எல்லாம் பண்ண மாட்டேங்க முடியாது.
ஏன்?
மேலே ஒன்று ஒரு ரூபாயா
பத்து ரூபாய்க்கு நாலு மேதான்.
எங்க மாமா பாத்தீங்கன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனி பண்றாங்க. எங்களுக்கு ஆகுதுன்னு பார்க்கலாம். இந்தாயா திருப்பு திருப்பு.
பேப்பர் ஒன்று போண்டா தெரியுது.
எடுத்துக்க நீ போய் எது மோனி பண்ணுவ.
வெல்லம் போண்டா இப்படிதான் கலராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். ம் எனக்கு ஹெல்ப்பர் பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்களா. மாமா போனியும் பண்ணியாச்சு, இலை கட் பண்ணி கொடுத்துன்னு இருக்காங்க. மாமா தான் ஃபர்ஸ்ட்ல, அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் போனி. தலையில முடி பார்த்தீங்களா எவ்வளோ நிறையா இருக்கா பாருங்க. போண்டா ரெடி ஆயிடுச்சு. வெள்ளு போண்டா ரொம்ப சூடு சூப்பரா இருக்குது. சாப்பிட போறாங்க இப்பதான். ஃபர்ஸ்ட்ல போனி பண்ணவங்க தாங்க வைக்கணும்.
சரி கிளம்புற, போட்டு விடு.
இரு இரு எத்தனை பாவே ஆயா? பத்து ரூபாய்க்கு எத்தனை ஆயா?
பத்து ரூபாய்க்கு நாலு.
பத்து ரூபாய்க்கு பதினஞ்சு.
பத்து ரூபாய்க்கு நாலு இருபது ரூபாய் கொடுத்தியா? அப்பா சரி சாப்பிடுறியா? இன்னொரு டைம் பத்து ரூபாய் தர்றேன். இப்ப குத்துடணுமா?
நான் வீட்டுக்கு எடுத்து போடுறேன்.
ஐயோ சரியான ஆளா இருக்கிறாரு எங்க மாமா வேற. சூடா இருக்குது பாருங்க, எவ்வளவு உஷாரா இருக்கிறாங்களோ.
கவரில் போடு, கவரில் இருந்து போடு.
இருபது ரூபாய்க்கு.
நூறு ரூபாய்க்கா?
இருபது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு அவன் இது
போண்டா
இல்ல
என்னம்மா போன் பண்ற பாரு, குடிக்கணும்.
இல்ல
போடு.
சாப்பிடு, இங்க உட்காந்து சாப்பிடு. பத்து ரூபாய்க்கு நாலுப்பா வாங்கிக்கோ.
சூப்பர் ஸ்டாரு யாருன்னு
பத்து ரூபாய்லாம் இல்ல.
தலையை நிமிர்ந்து
இவ ஏன் பாட்டு பாரு, நல்லா பேசு.
ஆ பத்து
இந்தாப்பா சாப்பிடுவா, இருபது ரூபாய் கொடுப்பா பொண்ணுக்காக.
பத்து ரூபாய்க்கு நாலு, இருபது ரூபாய்க்கு வாங்கி போய் எங்க பையன் வாங்கி போய்க்கல.
இருபது ரூபாய்க்கெல்லாம் நாங்கள் சொல்றது இல்லை.
ஆ மூக்குல வச்சு ம் ஐம்பது ரூபாய்க்கு.
நாங்கள் வந்து இந்த இந்த போண்டா வெள்ளு போண்டாலாம் தோணக்கூடாது, கார போண்டா தான் தோணணும்.
ஆ சரி, நாளைக்கு போக மாட்டேன்.
டேஸ்ட் பாக்குறேன் நான்.
இது ஐயோ ஆ போண்டா வருமா?
நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த.
ஆயா போண்டா சுட்டு முடிச்சாச்சு. எல்லாருக்கும் நம்ம வாங்கி கொடுத்த மாதிரி இருந்தது. அவங்களும் இந்தாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றீங்களேன்னு சொல்லிட்டு போடி பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்குது எனக்கு. ஒரு நாலு நாளைக்கு இதே ஸ்டார்ட் பண்ண போறேன். ரொம்ப சூப்பரா இருக்குதுங்க போண்டா.
பசங்க ஆவலோட இருக்கிறாங்க. ஆயா வந்து ஒன்று ஒன்றா தான் தேர்த்து. அவங்க தான் அந்த சமையலுக்கு ஸ்பான்சர் பண்ணுறவங்க. அவங்கெல்லாம் வந்து ஆடியன்ஸுங்க போண்டா ருசி பார்க்க வந்திருக்காங்க. குட்டி பசங்களா, உண்மையாவே நல்லா இருக்கா இல்லையா?
சூப்பரா இருக்கு.
நீ சொல்லு, நல்லா இருக்கா இல்லையா?
கிராமத்துல இந்த மாதிரி ஆயாங்க உங்களுக்கு போண்டா சுட்டு போட்டிருந்தா கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க. ரொம்ப சூப்பரா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.